Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா, இந்த மாதிரி காலியான பேஸ்ட் டியூபுக்கெல்லாம் இருந்ததுன்னா இதையெல்லாம் தூக்கி போடாமல் இதை எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மணி சேவிங் ஐடியா தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த காலியான பேஸ்ட் டியூபுகளை நம்ம என்ன பண்ணலான்னா கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே பார்ட்டை கட் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். உள்ளே கொஞ்சோண்டு தண்ணி விட்டு க்ளீன் பண்ணி எடுத்து இந்த பேசனில் வந்து நம்ம கொட்டிக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. அதே மாதிரி நம்ம எல்லா டியூப்லையுமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ உள்ளே கொஞ்சோண்டு நம்ம பேஸ்ட் இருக்குதுன்னு நம்ம ஃபீல் பண்ணோன்னா அதை வந்து எப்படி எடுக்கலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பென்சில் ஒன்று எடுத்துகிட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டை வந்து பேஸ்ட் டியூபு வந்து நம்ம இந்த மாதிரி சுருட்டிட்டோன்னா மிச்சம் மீதி இருக்கிற பேஸ்டெல்லாம் உள்ளே இருக்கிறதெல்லாம் நமக்கு கலெக்ட் ஆகி வெளியில் வந்துடும். பாருங்கள், எவ்வளோ பேஸ்ட் உள்ளே இருக்குன்னு. இதை நம்ம அப்படியே எடுத்து யூஸ் பண்ணுற வச்சுக்கலாம். கலெக்ட் பண்ணி வச்சுருந்த பேஸ்ட்டு, மிச்சமான பேஸ்ட்டை வந்து நம்ம இந்த மாதிரி வாஷ் பேஷன் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ வாஷ் பேஷன் அழுக்காக இருக்குன்னு. இதை நான் உங்களுக்கு இப்போ க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி பழைய ப்ரஷ் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம எல்லா இடத்துலையும் வாஷ் பேஷனில் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு அப்ளை பண்ணிவிட்டு காமிக்கிறேன். அந்த மீதியான பேஸ்ட் நம்ம வாஷ் பேஷன் ஃபுல்லாக டூத் ப்ரஷ் யூஸ் பண்ணி எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். வாஷ் பேஷனை தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி பளபளன்னு புதுசு போல் ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இந்த பைப்பு கூட உப்பு கரையெல்லாம் படிஞ்சிருந்தது, அதை கூட நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற அந்த டியூப்பில் எவ்வளோ பேஸ்ட் இருந்தது அதை யூஸ் பண்ணி நம்ம இதைய எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணிட்டோம் பாருங்கள். டைல்ஸ், பாத்ரூம் டைல்ஸ் கூட நம்ம இதை யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இப்போ இந்த காலி பேஸ்ட் டியூப்பில் நம்ம கீழே மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து நான் உங்களுக்கு எங்கே யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். கிச்சன் சிங்கில் நம்ம வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கலாம். இல்லைன்னா வாஷ் பேசன் சிங்கில் கூட இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு நம்ம தண்ணியை ஓப்பன் பண்ணோன்னா நமக்கு எங்கே தேவையோ அங்கே வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக சிங்க் ஏகத்துக்கு நம்ம இந்த மாதிரி திருப்பி விட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம கிச்சன் சிங்கில் கூட இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டோன்னா நமக்கு தண்ணி அளவாக யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம மாதிரி வீடுகளெல்லாம் இந்த மாதிரி அருகாமனையில் தான் காய்கறிகளை நம்ம கட் பண்ணுவோம். இப்போ இந்த அருகாமனையில் வந்து இந்த நுனி வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். நம்ம கீழே வச்சு தான் இதை வந்து உட்காந்து நம்ம காய்கறியெல்லாம் கட் பண்ணுவோம். அப்போ வந்து இதை வந்து சாரியில் வந்து புடவையில் வந்து மாட்டுறதுக்கு சான்சஸ் இருக்குது. தேங்காய் துருவருக்கு மட்டும்தான் நமக்கு இந்த பார்ட் வந்து யூஸ் ஆக போகுது. அதனால் இதுக்கு வந்து நம்ம ஒரு காலியான இந்த மாதிரி பேஸ்ட்டு டியூபை வந்து இதில் கவர் மாதிரி மாட்டி விட்டுட்டோன்னா நமக்கு ரொம்ப சேஃபாக இருக்கும். சில டைமில் வந்து அருகாமனை வந்து பட்டு நம்ம கீழே விழுகிறதுக்கு கூட சான்சஸ் ரொம்ப ஜாஸ்தி. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி கவரை போட்டு விட்டோன்னா நமக்கு ரொம்ப சேஃபாக இருக்கும். இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மூடியில் வந்து நம்ம ஊசியை வந்து யூஸ் பண்ணி ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இந்த ஊசி வந்து நம்ம ஹீட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, அப்படியே டைரெக்டாகவே வந்து ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இந்த மூடி ஏகத்துக்கு நம்ம ஹோல்ஸ் போட்டுக்கலாம். நம்ம வந்து இதை வந்து ஸ்ப்ரேயராக தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இந்த காலியான பேஸ்ட் டியூபை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டு தண்ணியை நம்ம வந்து இதில் நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம வந்து இதை வந்து நம்ம ஃபனலாக தான் யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருந்த இந்த தண்ணியை நம்ம இதில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வைக்கலாம். இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த லிக்விட் எல்லாமே நம்ம இதுக்குள்ளே ஃபில் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ண போகிறோம்னா, பாத்ரூம் டைல்ஸில் வந்து நம்ம இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம கிச்சன் டைல்ஸில் கூட இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன் சிங்கில் கூட நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் க்ளீன் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி கிச்சன் ஸ்டவ்வு கூட நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு இந்த மாதிரி காலியான டியூப் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு இதை நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். நம்ம இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வெளியூரெல்லாம் போகும்போது நம்மளுடைய ப்ரஷ்ஷெல்லாம் எடுத்துகிட்டு போவோம். அப்போ நம்ம பல் விளக்கிட்டு நம்ம ப்ரஷ்ஷு ஈரத்தோடு வச்சோன்னா நம்ம ட்ரெஸ்ஸெல்லாம் ஸ்பாயில் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நம்ம இந்த மாதிரி நம்ம இந்த கவர்க்குள்ளே போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், இது ஒரு பர்ஸு மாதிரி இருக்குது. இதை நம்ம ஹேண்ட்பேக்குள்ளே எடுத்து வச்சுக்கலாம், இல்லைன்னா சூட்கேஸ்குள்ளே கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இதுக்கும் ரெண்டு டியூப் தான் நான் எடுத்திருக்கிறேன். நம்ம வெளியெல்லாம் போகும்போது பஸ்ஸில் சில்லறை காசெல்லாம் நமக்கு தேவைப்படும் டிக்கெட் வாங்குறதுக்கு. இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நாம் இந்த மாதிரி சில்லறை காசெல்லாம் வந்து இந்த மாதிரி பணத்தோடு ஒன்றா வைக்காமல் இந்த மாதிரி காயின்ஸ் எல்லாம் நம்ம தனியாக இதில் போட்டு எடுத்து வச்சுட்டோன்னா நமக்கு தேவைப்படும் போது நம்ம எடுத்து கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக. நம்ம காய்கறி வாங்க போகும்போது கூட நமக்கு சில்லறை காசு தேவைப்படும். அப்போ இந்த மாதிரி நம்ம தனியாக எடுத்து வைக்கும்போது பர்ஸ்குள்ளே டக்குன்னு நம்ம எடுத்து கொடுக்கறதுக்கு கூட நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என் சேனலுக்கு. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thank you for வாட்சிங்.